Hi friends, welcome to Appa's Kitchen. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு breakfast recipe தான். இது பார்த்தீங்கன்னா ரேசன் பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு இந்த மாதிரி அரைச்சி வச்சிருக்கேன், ரொம்ப தண்ணி சேர்க்காம. இப்போ இந்த அரைச்சி வச்சிருக்க அரிசியிலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம், நிறைய இல்லை, இந்த அளவுக்கு. இதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் போதும். இதை அடுப்பில் வச்சு காய்ச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. பல பலன் இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் கரெக்டான பதம். இதை எடுத்து நாம் அரைச்சி வச்சிருக்க அரிசியில சேர்த்துக்கலாம். நான் எல்லாத்தையுமே ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிடுறேன். அரைச்சி வச்சிருக்க அரிசி மாவையும் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதை நம்ம ஓரமாக வச்சிடலாம். உங்ககிட்ட பழைய சாதம் இருந்துச்சுன்னாக்கா நீங்கள் அதையே அரைச்சிக்கலாம் அரிசி கூட சேர்த்து. என்கிட்ட சாதம் இல்லை இன்னைக்கு, அதால தான் நான் கொஞ்சமாக அந்த அரிசி எடுத்து கஞ்சி காய்ச்சி இதில் சேர்த்துருக்கேன். இதை இப்படி ஓரமாக வச்சிடலாம். நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாய் வந்து அடுப்பில் வச்சு சூடு காட்டியிருக்கேன். இது வந்து எறா. எறா வந்து நடுவில் அந்த நரம்பு மாதிரி இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். எறாக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு எண்ணெய் எதுவும் சேர்க்கக்கூடாது. லைட்டாக இது வேகணும். வெறும் கடாயில் இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் போட்டு பெரட்டி விட்டாலே வெந்துடும். எறா வந்து வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் ஆறட்டும். மிக்சி ஜாரில் தேங்காய் சேர்த்துருக்கேன். பாதி மூடி தேங்காயில் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் மாவுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
தேங்காவை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். தேங்காய் அரைச்சிருக்கேன். இதில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக பிடிக்கும்னா இன்னும் கூட சேர்த்துக்கலாம். கட் பண்ண 2 வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இந்த ஸ்டேஜில் நாம் வேக வச்சு வச்சிருக்க எறா சேர்த்துக்கணும். சப்போஸ் உங்களுக்கு எறா சேர்க்க பிடிக்கலை அப்படின்னாக்கா நீங்கள் எறாவை ஸ்கிப் பண்ணிட்டு இதையே இன்னும் கொஞ்சம் அரைச்சிட்டு மாவில் கலந்து நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ நான் இதில் வந்து எறா ஆட் பண்ண போகிறேன். இது கூட ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூனில் பாதி ஆப்பச்சோடா சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரை தண்ணி சேர்த்து கழுவிட்டு அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அடுப்பில் தோசை சட்டி வச்சுருக்கேன். சட்டி சூடு வந்துருச்சு. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். மாவை ஊற்றிக்கலாம். இதை நம்ம ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது, இந்த அளவுக்கு தான் விட்டுறணும். சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூடி போட்டு அடுப்பை சிம் பண்ணி வச்சுக்கலாம்.
ஒரு சைடு நல்லா பொரிஞ்சிருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். இந்த சைடு கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்னொரு சைடும் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இன்னொரு சைடு காட்டுறேன் பாருங்க, நல்லா பொரிஞ்சிருக்கு, சாஃப்டா இருக்கும். இந்த டிஷ் வந்து அதிராம்பட்டினத்து ஸ்பெஷல் பிராச்சப்பம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அதிராம்பட்டினத்தில் செய்வாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. Thanks for வாட்சிங்.